10 வருஷமா நீங்க பரிசீலிக்கிறீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டார்.
அதனால் அதான் யதார்த்தம், அதான் உண்மை.
இப்போ கூட்டமைப்புல இருக்கக்கூடிய அந்த ஏஐசிடி வந்து நம்ம ஒழுங்கா கூப்பிடல, அழைக்கலன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா அந்த அண்ணா தொழிற்சங்கத்து கூட இணைஞ்சு போஸ்டர் ஒட்டினதால அவங்க விலகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்க எந்த பேச்சுவார்த்தையும் கூப்பிடல அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு குற்றச்சாட்டு இப்போ வரைக்குமே இருக்கு.
அந்த போஸ்டர் பிரச்சனை என்னதான் சார் ஆச்சு?
ஏங்க பேச்சுவார்த்தையில் கூப்பிடுற பிரச்சனை இது என்ன கல்யாணமாக நடத்துகிறோம் நாங்கள்? அவர்
இல்ல, அழைக்கல, இந்த தகவலுமே கொடுக்கப்படவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு
எல்லாருமே இணைஞ்சு இந்த போராட்டத்துல
தலைவர்
குற்றச்சாட்டு இருக்கு.
பங்கெடுத்தீங்க.
அந்த தலைவர் வரவில்லை. ஆனால் ஏஐடிசியினுடைய தொண்டர்கள் முழுவதும் வேலை நிறுத்தத்தில் இருந்தார்கள், இன்றைய மறியலிலும் இருந்தார்கள்.
இல்ல,
சார், இப்போ வந்து இந்த
அது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பம்.
எல்லாரும் இணைந்து பல
அது அது வந்து நீங்கள் அதை நீங்கள் பேசி ஒன்றும் தீர்க்க முடியாது.
தொழிற்சங்கங்கள் இணைந்து தான் இன்னைக்கு அந்த மறியல் போராட்டத்தை பண்ணீங்க. ஒரு பக்கம் மறியல் போராட்டம் நடக்குது, இன்னொரு பக்கம் ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதோட
அது வேற, இது வேற. அவங்க வந்து தனியாக கூட்டமைப்பு தனியாக முடிவெடுக்கிறாங்க, தனியாக பல முடிவு எடுத்தாங்க.
கூட்டமைப்பு
நாங்கள் தனி கூட்டமைப்பு. எங்களுக்கும் அவங்களுக்கும் ஜாயிண்டாக நாங்கள் ஒன்றுமே பண்ணலைங்க. ஒரு ஒரு பேச்சுவார்த்தையிலேருந்து இப்படி வெளியே வர்ற போது இதே மாதிரி ஒரு டேபிளை போட்டு நீங்கள் நிற்கிறீங்க, நான் டேபிளுக்கு முன்னாடி வந்து நிற்கிறேன், என் பக்கத்தில் அவரும் கொடுக்கணும்ல, அவரும் வந்து பக்கத்தில் நிற்கிறார்.
ஸ்ட்ரைக் மட்டும்தான்
இதுதாங்க நடந்தது. வேறு எங்கேயும் நாங்கள் ஒன்றா நிற்கவும் இல்லை, ஒன்றா பேசவும் இல்லை. இதை போய் அரசியலாக்கி இதை அதிமுக சேர்ந்துக்கிட்டு என்னமோ பண்ணுறாங்கன்னு சொல்லி இது எல்லாமே ஜனங்களை குழப்பறதுக்கு, தொழிலாளியை குழப்பறதுக்கு பண்ணுற வேலையை தவிர நியாயத்தை ஏற்றுக்காமல் இருக்கிறதுக்கு பண்ணுற சால்ஜாப்பு.
19ஆம் தேதி ஸ்ட்ரைக் நோட்டீஸ், அவங்க 20ஆம் தேதி தான் கொடுத்தாங்க.
சார், இந்த 19ஆம் தேதிக்கு பிறகு இப்போ வந்து பொங்கல் பண்டிகை
நாங்கள் 19 ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்தோம், அவங்க 20 தான் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்தாங்க.
சார், பிறகு வந்து இப்போ இந்த 6 கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றலாம் தொடரும் போராட்டம் சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து 6 கோரிக்கை நிறைவேற்ற நம்புறீங்களா நீங்க முதல்ல அரசு?
நம்புறமா இல்லையாங்கிறதல்ல, அடைய வேண்டும் என்ற உறுதியோடு இருக்கிறோம்.
நோக்கம் தான் எங்களுக்கு அடையணும்.
நிறைவேற்றினா தான் மக்களுக்கும் நல்லதுங்க.
கோல் எங்களுடைய கோல் அதுதான்.
நான் என் கோரிக்கையில ஆள் எடுக்கணும், தினமும் வந்து 3000 பஸ் ஆள் இல்லாம நிக்குது அப்படிங்கிறது மக்கள் கோரிக்கை தான். அதனால நிறைவேற்றாட்டி அரசுக்கு தான் கெட்ட பேரு.
அரசுக்கு தான் கெட்ட பேரு.
நாங்க மக்களுக்கும் சேர்த்து தான் அந்த கோரிக்கையை வச்சிருக்கோம், வெறும் தொழிலாளி கோரிக்கை மட்டுமல்ல.
ஓகே ஓகே, நன்றி.
மறுபடியும் எல்லாரையும் கொஞ்சம் கவர் பண்ணிருங்க. ஆமா, அவ்வளவுதான், அது முக்கியமானது.
இருங்க போட்டோ.
CITU தலைவர் சவுந்தரராஜன் செய்தியாளர் சந்திப்பை பார்த்தோம்.